ஏமாத்துறாங்களே, அப்படி ஒண்ணு இருந்தா யாக்கூப் நபிக்கு தெரிஞ்சிருக்க மாட்டாது. இப்படி ஒரு மார்க்கத்துல இருக்கும்னு சொன்னா மை போட்டு பாக்குறது, இலை போட்டு பாக்குறது, மெழுகு தெரிய கொளுத்தி வச்சுட்டு பாரு பாருமாங்க, ஒண்ணும் தெரியாது நமக்கு, நல்லா பாருமாங்க, ஒண்ணும் தெரியாது. அப்ப அவனுக்கு தெரியும், அவன் சொல்லுவான், இல்ல இந்த தெரியுது, நல்லா பாரு, அந்த பாரு கும்பகோணம் தெரியுதா, கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட் தெரியுதா, அங்க ஒரு வீடு தெரியுதா, அந்த வாசல்ல உட்காந்துருக்கான் பாத்தியா, உன் பையன் அங்க இருக்கிறான் போ. இவங்க போய் இல்லைன்னு வருவாங்க. நீ போறதுக்கு நாலு எட்டு மணி நேரம் ஆச்சு, அதுக்குள்ள எங்கடா போயிருப்பான், நான் பார்க்கும்போது அங்கதான் இருந்தான் அப்படின்னு தப்பிச்சுக்கலாம்ல. கும்பகோணம் சொல்லி ஏன் இதை அடுத்த அடுத்த தெருவு சொல்லி பார்ப்போம், அடுத்த தெரு சொல்ல மாட்டாங்க, அடுத்த தெரு அப்புறம் உடனே கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதுக்காக காண போன ஆட்கள்லாம் எங்க கிடைக்குவாங்கன்னு கேட்டா ஒரு ஒன்பது மணி நேரத்துக்கு அதிகமான பயணம் இருக்கணும். அவ்வளவு தூரத்துல காண போன ஆட்கள் இலையில தெரியும். அப்ப இப்படி ஏமாத்துறாங்கல்ல. அப்ப அப்படி ஒரு மார்க்கத்துல இருந்தா இது இப்படி அல்லாஹ் விட்டுருப்பானுங்க. யாக்கூப் நபிக்கு பெத்த மகன், நீ வேற யாருக்கெல்லாம் நீ மந்திரம் போட்டு சொல்றியே, பெத்த மகன் எங்க இருக்கான்னு தெரியலையே, அல்லாஹ் உன்ன சேப்பான்னு சொன்னாரே தவிர அழுது அழுது அவர் கண்ணீர் விட்டாரே தவிர அதெல்லாம் கண்டுபிடிக்க இயலாது. அப்படி ஒரு ஆற்றல் எல்லாம் கொடுக்கல. நபியா இருந்தால் அல்லாஹ் வேண்டாம் வஹியை அறிவிச்சு கொடுக்கலாம், அது கூட இவர் கொடுக்கல. நபி இல்லாதவரா இருந்தா அதுக்கு வாய்ப்பு கிடையாது. காணா போன ஆட்டை கண்டுபிடிக்க இயலாது, காணா போன பொருளை கண்டுபிடிக்க இயலாது, காணா போன பையனை கண்டுபிடிக்க இயலாது. அது போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி எப்படி தேடணும் அப்படி தேடி கண்டுபிடிக்க முடியுமே தவிர மந்திரத்தில் கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிக்கலாம், எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து நாயை கொண்டு வந்து ஒரு நாய் வேண்டா கண்டுபிடிக்கும், மொத்தம் முடிஞ்சு செய்யும் ஓரளவு கண்டுபிடிக்குமே தவிர மந்திரவாதியால் கண்டுபிடிக்க முடியாது என்ற ஒரு பாடத்தையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறில் இருந்து நம்ம என்ன செய்யணும், அறிந்து கொள்ளணும். இருபது ஆண்டுகள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, இருபது ஆண்டுகளுக்கு மேல அழுவ வச்சுட்டான். அல்ல எதுக்கு அழுவ வைக்கிறான்? நான் தான் எல்லாம் காட்ட நினைக்கிறான், வேற ஒண்ணும் கிடையாது. நான் தான் எல்லாம், நான் நினைச்சே செய்வேன். நீ மனுஷன் மனுஷன் தான், நீ நபியா இருக்கலாம், நபிக்கு மகனா இருக்கலாம், நபிக்கு பேரனா இருக்கலாம், நீ நபியா இருக்கலாம், அதெல்லாம் கிடையாது. நான் நான் தான், நீ நீ தான், நான் நான் தான் கரெக்டானா இல்லையா? அப்ப அழுது அழுது அவர் என்ன பண்றாரு, அது பண்றாரு. எந்த அளவுக்கு அழுகுறாருன்னு கேட்டா பசங்க எல்லாம் அவன் திட்டுறாங்க, அழுது செத்து போயிருவ போல இருக்கு, அப்புறம் அழுது அழுது அப்படி கேட்கறாங்க. அதாவது நீ அத்த யூசுஃபை நினைச்சு நினைச்சியே அவ தக்குன மேல் ஹாலிக்கும் ஹலாக்கா நாசமா போயிருவ போல இருக்க, இப்படி அழுகுறது செத்து போயிருவ போல இருக்கு, இந்த மாதிரி அழுகுறியான்னு சொல்ற அளவுக்கு அவங்க கேட்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னமா அஸ்கு பத்தி ஹுஸ்னி இல்லல்லா, நான் என்னுடைய கவலையையும் என்னுடைய துக்கத்தையும் அல்லாட்டில முறை உனக்கு நடாங்கிறார் அவர். உன்ட்ட அவன் சொன்ன, நான் என்னுடைய கவலையை என்னுடைய துக்கத்தை என்னை படைச்ச இறைவன்ட்ட முறையிட்டு அழுது கொண்டிருக்கிறேன், உண்டவன் அழுகுனா நான் என் இறைவன்ட்ட அழுகுறேன் உங்களான்னு சொல்லிட்டாரு. அப்படின்னு சொல்லி அல்லாவிடம் இருந்து நீங்கள் அறியாது நான் அறிகிறேன், எங்கேயோ ஒரு வந்து சேருவாங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் எல்லாம் கொடுத்துருப்பான் போல இருக்கு. அது ஒண்ணுதான் அவர் சொல்றாரு அதிகபட்சமா, எங்க இருக்காருன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு கேட்டா மறுபடியும் போங்க விரட்டுறாரு. போய் யூசுஃபையும் அவன் சகோதரையும் தேடி பாருங்க. யூசுஃபை நீங்க என்ன பண்ணிட்டீங்கல்ல, அதனால யூசுஃபையும் ஹஸ்ஸசு மின் யூசுஃப வ அஹீஹி, யூசுஃபையும் அவருடைய சகோதரரையும் பற்றி நன்கு தீர விசாரித்து தேடுங்கள். வலா தை அசூமி ரௌஹில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழக்காதீங்க. எங்கேயோ கணத்துல போட்டு எத்தனை வருஷம் ஆச்சே எப்படி கிடைக்கும்னு நினைக்காதீங்க. அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழக்க வேண்டாம். காபிர்கள் தான், நிராகரிப்பவர்கள் தான் அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழப்பார்கள். இன்னஹு லா யயஸ்மு ரௌஹில்லா.
இலல் கௌமுல் காபிரூன். நிராகரிப்பவர்கள் தான் அருள்ல நம்பிக்கை இழப்பாங்க. நம்ம எல்லாம் மூமின்கள் நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கை இழக்காம தேடி பாருங்க, அல்லாஹ் ஒரு வழியை காட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அனுப்பி விடுறார். திருப்பி அனுப்புறார். மறுபடியும் இந்த ஆளுக்கு அதே ஊருக்கு வர்றாங்க. இந்த பத்து பேர் ஒரு ஆள் தங்கி இருந்துட்டாரு. பத்து பேர் திருப்பி ஒரு என்ன செய்யறாங்க, மூணாவது டைமா வர்றாங்க எகிப்துக்கு. அங்க வந்து என்ன செய்யறாங்க, மந்திரியே எங்களுக்கு பெரிய கஷ்டமா இருக்குது, நாங்க ரொம்ப வறுமையில வாழ்றோம், ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், அதனால எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஏதாவது கொடுங்க, தர்மமா தாங்க, இல்லாதவர்களுக்கு வந்து ஃப்ரீயா கொடுக்கிற ஒரு மரபு இருக்கும், அதனால அவர் கேட்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, ஏப்பா நீங்க யூசுஃபுக்கும் அவரு அவரை என்ன பண்ணுனீங்கன்னு உங்களுக்கு யாரும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரிஞ்சு கேட்கிறாரு. அப்பதான் என்ன செய்யறாங்க, ஆஹா இந்த ஆள் தான் யூசுஃபா இருப்பார் போல இருக்க. சகோதரர்கள் வந்து மறுபடியும் உணவு கேட்டு வந்த உடனே மூன்றாம் தடவையாக அவர் கேட்கிறார், ஹல் அலிம்து மாபால்தும் யூசுஃபாகி, யூசுஃபை என்ன பண்ணுனீங்க, அவருடைய சகோதரரை என்ன பண்ணுனீங்க, எப்படி நடத்திக்கிட்டீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அன்தும் ஜாஹிலூன், நீங்க அப்ப அறியாதவர்களா இருந்தீங்க, அதுவும் சொல்லிக்கிறார், குற்றம் சுமத்தாம நீங்க அறியாதவர்களா இருக்கும்போது இப்படி பண்ணுனீங்களே, அது யாவும் இருக்குதான்னு கேட்கிறாரு. இப்படி எல்லாம் கேட்டா விளங்கிடலாமே, இவங்க பார்ட்டி விழான்னு கரெக்டா கண்டுபிடிச்சிடலாம்ல. அப்ப உடனே அந்த ஆளுக்கு பத்து பேரும் சொல்றாங்க, இன்னக்க அந்த யூசுஃபு, நீ தான் யூசுஃபோ, யூசுப் நீ தான் மந்திரியா உட்கார்ந்து இருக்கிறியா இப்ப அப்படின்ற உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, ஆனா யூசுப் நான் தான்ப்பா யூசுப் உடனே ஒத்துக்கிட்டாரு. வா ஹாதாஹி, இது என் சகோதரன், எங்க ரெண்டு பேரும் தான் நீங்க அநியாயம் பண்ணீங்க, அல்லாஹ் எங்களுக்கு வந்து அருள் புரிஞ்சுட்டான், யாரு இறைவனை அஞ்சி பொறுத்துக் கொள்கிறாரோ அத்தகையோடைய கூலியை வந்து அல்லாஹ் வீணாக்க மாட்டான், அல்லாஹ் எங்களை நல்ல நிலையில ஆக்கிட்டான், நாங்க பொறுத்து கொண்டோம், எந்த வஞ்சம் தீர்க்க நாங்க நினைக்கல, வஞ்சம் தீர்க்க நினைச்சா நீங்க வசமா வந்து மாட்டு உள்ள பிடிச்சி வச்சிருக்கலாம்ல, பதினோரு பேர் ஏற்கனவே முதல் வரும்பொழுத பிடிச்சி உள்ள வருவீங்க, தான் இந்த மாதிரி ஆக்கணுவீங்க அப்படின்னு ஜெயிலில் அடைச்சிருக்கலாமா இல்லையா? அந்த மாதிரிலாம் நான் செய்யல, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, இப்பதான் ஒத்துக்கிட்டாங்க, அல்லாஹ் மேல ஆணையாக எங்களை விட அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். தல்லாஹி லக்கத் ஆசரக்கல்லாஹு அலைனா, எங்களை விட அல்லாஹ் உங்களை தேர்வு செஞ்சுட்டான். இன் குன்னா லா லகாத்தியின், நாங்க தான் தப்பு செஞ்சுட்டோம், எங்க மேலதான் குற்றம் அப்படின்ற உடனே அவர் சொல்றாரு, லா தஸ்ரீப அலைக்கும் யௌம், இன்றைக்கு உங்களுக்கு எதிராக எந்த பழிவாங்கும் நடவடிக்கையும் இல்லை, நீங்க பயப்படவே வேண்டியதில்லை, நான் ஆட்சியில் இருக்கேன், அதிகாரத்தில் இருக்கிறேன், என் நாட்டை உங்க வசமா மாட்டிக்கிட்டீங்க, பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எந்த பழி வாங்குதலும் எதிர் நடவடிக்கையும் உங்களுக்கு எதிராக இல்லை. யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும், நான் மன்னிச்சதுனால அல்லாஹ் மனித ஹக்கு வந்து அல்லாஹ் மனுஷ மனுஷன் அல்லாஹ் மன்னிச்சிருவானே, நானே மன்னித்து விட்ட காரணத்தினால அல்லாஹ் உங்களை மன்னிக்குவான், அவன் அர்ஹமுர் ராஹிமீன், கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒத்துக்கிட்டார். இதெல்லாம் அவருடைய எங்கேயோ போயிட்டார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அவருக்கு இழைத்த அந்த கொடுமைக்கு, அவர் அவர் படுத்தின பாட்டுக்கு பல வருஷங்களாக அவரை சின்ன பிள்ளையில இருந்து அரிசி மண்டல குத்தி நோவு பண்ணிருப்பாங்களா இல்லையா, பிடிக்காத ஆளை இப்படிலாம் பண்ணுவதெல்லாம் மறந்துட்டு இவ்வளவு பெரிய ஸ்டேஜ்ல உயர்ந்த பழி வாங்குற இடத்துல வரும்பொழுது அவர் வந்து அதை மன்னிச்சார் பாருங்க. கொஞ்சம் கூட ஒரு காழ்ப்புணர்ச்சி இல்லாம. இது நம்ம படித்து படித்துக் கொள்ள வேண்டிய பாடம். இத்தனை பேர் அண்ணன் தம்பி ஜென்ம பகையா இருக்காங்க ஒரு இடத்துக்காக வேண்டி.
அண்ணனும் தம்பிக்கும் ஒரு ஜான் செவர் வைக்கிறதுல வர்ற சண்டை பத்து தலைமுறைக்கு நீடிக்கிற காட்சியை பாக்குறோம். ஏப்பா ஒரு ஜான் இடம் தானே, யாராவது ஒருத்தர் விட்டுட்டு போக கூடாதா? அண்ணன் ஒருத்தர் தம்பி விட்டு போ, தம்பி நான் யாரோ ஒருத்தர் இறங்கி வாங்கலப்பா, இப்ப என்ன இல்ல கட்டிட்டா போக போறீங்க? யூசுப் நபிக்கு பண்ண கொடுமைக்கு அவர் மன்னிக்கிறார் பாருங்க. ஆனா ஆயாத்துங்க அவர்த்த வந்து அத்தாட்சி இருக்கு, படிப்பினை இருக்கிற வரலாறுல. இதெல்லாம் ரொம்ப பெரிய மனசு வேணும். இவ்வளவு பெரிய பழி வாங்குற அவ்வளவு வாய்ப்பு இருந்தும் கூட என்ன பண்றாரு, அவர்களை அரவணைக்கிறாரு, என்னென்னமோ பண்றாரு, உதவிகள்லாம் பண்றாரு. உடனே என்ன பண்றாங்க, இதையும் சொல்லிவிட்டு என்னுடைய இந்த சட்டையை கொண்டு போங்கள். அவர் சொல்றாரு, என்னுடைய சட்டையை கொண்டு போங்க, இதை கொண்டு போனீங்கன்னா என்னுடைய தகப்பனுடைய முகத்திலே அதை போடுங்கள், அவர் வந்து பார்வை உடையவராக மாறுவார். இதெல்லாம் Quran ல உள்ளது, தொண்ணூத்தி மூணாவது வசனத்தில் இருக்கிறது. ஏத்தி பசீரா, பார்வை உள்ளவராக மாறுவார். அப்புறமேல வந்து என்ன செய்யுங்க, குடும்பத்தை அம்புட்டு பேரும் கூட்டிட்டு வந்துருங்க, நீங்களும் நீங்களும் வந்துருங்க, உங்க பொண்டாட்டி பிள்ளை எல்லாரும் கூட்டிட்டு வந்துருங்க, அவ்வளவு நான் பராமரிக்கிறேன். மன்னிக்கிறது மட்டும் இல்ல பராமரிக்கிறேங்கிறார். நீங்களும் வந்துருங்க. வத்தூனி பி அகலிக்கும் அஜ்மாயின், அம்புட்டு பேரும் சேர்ந்து குடும்பங்களும் எல்லாம் வந்துடும், வாப்பாயும் கூட்டிட்டு நீ வந்துரு, அவர் பார்வை திரும்பிடும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அனுப்புன உடனே அப்ப அவரு கிட்ட நெருங்கணும்னு அவருக்கு நல்லா அந்த அது உணர்த்துறான். யூசுப்புடைய வாடை வீசுகிறதுங்கிறார் அவர். வீட்டுக்குள்ள நெருங்கும் போத யூசுப்புடைய வாடை சட்டையை கொடுத்து விடுறாருல, யூசுப்புடைய வாடை எனக்கு வீசுகிறது அப்படின்னு சொன்ன உடனே இதை சொல்றதுனால இதுக்கு ஏதாவது குறை சொல்லாம இருக்கீங்கப்பா நீங்க சொன்னா திட்டுவாங்களா இல்லையா, யூசுப் வாடையா வீசுதான் உனக்கு மரம் கலந்து சொல்லுவாங்களா இல்லையா, அப்படி சொல்லாம இருக்கீங்க பாக்குறாரு. யூசுப்புடைய வாடை நான் உணர்றேன், நீங்க இதை குறை சொல்லாம இருக்கணுமே, இதை எப்படி எடுத்துக்கணும்னு தெரியலையேன்னு சொல்லி தாய்ங்க கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த அவங்க சொல்றாங்க குடும்பத்தார்லாம், நீ இன்னும் பழைய வழிகேட்டுலதான் இருக்க, இன்னும் திருந்தல நீ பாப்பாட்ட பாப்பனாட்ட அப்படி சொல்றாங்க. இதுக்கப்புறம் அந்த வந்து அந்த ஆடையை கொண்டு வந்து அவர் முகத்துல போட்ட உடனே அவர் பார்வை உடையவராக மாறினார் அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் வந்து இறைவன் கொடுக்கிற அற்புதங்கள்ல உள்ளது. இதெல்லாம் வந்து இதை வச்சுட்டு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, பெரியார்கள் மகான்கள் பயன்படுத்தின சட்டை இந்த மாதிரி பொருள்கள் எல்லாம் போட்டோம்னா அது நமக்கு சில பயன்களை தரும், பல விஷயங்களை அதை கொண்டு சாதிக்கலாம் அப்படின்லாம் என்ன செய்வாங்க, அவரு கதையை சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இதே மாதிரி சட்டையை தான் ஏற்கனவே போட்டிருந்த கொண்டு வந்தாங்களே, அப்ப ஒண்ணும் செய்யலையே. ஏற்கனவே ரத்தத்தை துவைச்சி இவருக்கான சட்டையை ஒரு உள்ள தள்ளிவிட்டு அவர் போட்டிருந்த சட்டை ஏற்கனவே கொண்டு வந்தாங்கல்ல, அந்த சட்டை என்ன பண்ணுச்சுன்னு ஒண்ணும் பண்ணல. வழங்குதா? இது அந்த நேரத்துல அறிவிச்சு கொடுத்திருப்பான், நபிங்கிற முறையில இந்த மாதிரி போடுங்க சரியா வந்துடும் அப்படின்னு அறிவிச்சு கொடுத்திருப்பாங்க, விளங்கிக்கணும். இதுல இதுல Quran மருத்துவம்னு கூட ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. நீங்க ஒற்றுமை இதுல கூட பார்த்திருப்பீங்க. இதை இதை வச்சு கொண்டு அவங்க ஆய்வு பண்ணி, ஒரு முஸ்லீம் விஞ்ஞானி ஆய்வு பண்ணி, இந்த கண் புரை நோய் இருக்குல்ல, கண் கண் புரை, கண் புரைன்னா அந்த மங்களா பேர் அறுத்து எடுப்பாங்க, சவு மாதிரி படம் இல்லையா, அந்த கண்புரை நோய் ஏற்பட்டவர்களுக்கு வந்து அதுக்கு ஒரு மருந்து எதுல இருக்குன்னா, மனிதனுடைய வியர்வையிலிருந்து அந்த மருந்தை தயாரிக்க முடியும்னு ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணி அவருக்கு அந்த ஆராய்ச்சிக்கு தூண்டுதலா இதான் இருந்துச்சுங்கிறார் அவர். அவர் அவர் சொல்றார், அதனால இந்த இதுவும் அற்புதமா நடந்தது. இதனால வந்து சட்டை போட்டோம்னா அப்படி குணமெல்லாம் ஆயிராது. இதை வைத்துக் கொண்டு அந்த விஞ்ஞானி ஆய்வு பண்ணி என்ன பண்றாருன்னு கேட்டா, மனிதர மனிதனுடைய வேர்வையில அந்த கண்ணுக்கு ஏதோ சம்பந்தம் இருக்குது அப்படின்னு நினைச்சு அந்த மனித வியர்வையை டெஸ்ட் பண்ணி அதுல இருந்து ஒரு மருந்து தயாரிச்சிருக்காரு. அதை போட்டோன்னு ஆபரேஷன் தேவை கிடையாது. ஒரு சொட்டு விட்டோம்னா கண் புரை நோய் என்ன விலகிறது. இப்ப பெரிய அமெரிக்காவிலும் ஜெர்மன்ல இருந்து அத்தனை நாடுகள் அந்த மருந்துக்காக வேண்டி அந்த உரிமை கேட்கறதுக்கான ஒரு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி விரிவான ஆர்டிகல் வந்து உங்களுக்கு ஒற்றுமையில கூட அந்த பத்திரிகையில கூட அதை நம்ம எழுதியிருந்தோம். அதுல இருந்து இது ஒரு ஆய்வு, விஞ்ஞான ரீதியான ஒரு விளக்கம்.